நமஸ்காரம். நாம் முந்தைய பிறவிகளின், மனித பிறவிகளின் கர்மாவின்படி இந்த பிறவியிலே நம்முடைய நன்மை தீமைகளை வைத்து சுகதுக்கங்களையும் மற்ற பிறவற்றையும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்பதையும், அது ஒருவருடைய ஜாதகத்திலே ஐந்தாம் பாவத்தை பொறுத்தே அமையும் என்பதையும் பார்த்தோம். இந்த ஐந்தாம் பாவத்தையும் ஒவ்வொரு பாவத்தினுடைய அடிப்படையிலும் இந்த பிறவியிலே நமக்கு கிடைத்தது, அனுபவித்து கொண்டிருப்பது போன்றவற்றின் காரணங்களை ஆராய்ச்சி செய்தோம், ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். கடைசியாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்தை பற்றி 2 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே நேற்றைய தினம் நமது தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள் அவர்களுடைய முந்தைய கர்மா என்னவாக இருந்திருக்கும் என்பதை நாம் எப்படி ஐந்தாம் பாவத்தை கொண்டு பார்க்க முடியும்? தாய் தந்தை கிடைக்காமல் இழந்திருப்பதே குழந்தை பருவத்திலே லாபத்தை கிடைக்காமல் செய்ததாகும். ஏனென்றால் குழந்தை பருவத்திலே லாபம் என்பது என்னவாக இருக்க முடியும்? தாய் தந்தையரை இழக்காமல் பெற்று அவர்களுடைய ஆசீர்வாதங்களுடன் வாழ்க்கை கிடைப்பதே ஆகும். அப்படி குழந்தை பருவத்திலேயே தாய் தந்தையரை இழந்தால் அது எவ்வளவு கொடுமை. அது நம்முடைய ஜாதகத்திலே முந்தைய பிறவியிலே என்ன கர்மாவின் காரணமாக இந்த பிறவியிலே நமக்கு தாய் தந்தையருடைய அனுசரணை கிடைக்காமல் இழந்திருக்கிறோம் என்று பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்திலே ஐந்தாம் பாவத்தை வைத்துத்தான் நம்முடைய முன் மனித பிறவியினுடைய நல்ல தீய கர்மாக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது ஐந்தாம் பாவத்திலே சூரியன் நீச்சமாக போய் அல்லது கெட்டுப்போய் அல்லது நல்ல கிரகம் இல்லாத கிரகங்களுடன் சேர்ந்து இருந்து சந்திரனும் கெட்டுப்போயிருந்து செவ்வாயும் கெட்டுப்போயிருந்தால் முன் ஜென்மத்திலே இவர்கள் பல பேரினுடைய குழந்தை பருவத்தை கெடுத்தவர்களாக இருந்திருப்பார்கள். பல பேரினுடைய உறவுகளை பிரித்தவர்களாக இருந்திருப்பார்கள். பேதம் செய்தவர்களாக இருந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட பேதம் செய்யும் பொழுது நமக்கு அப்பொழுது தெரியாது. இப்பொழுதுமே பல பேதங்களை நாம் செய்கிறோம். சகோதரர்களுக்குள், தாய் தந்தையர்களுக்குள், சகோதரிகளுக்குள், இன்னும் பிற நட்புகளுக்குள் பேதங்கள் செய்து பிரித்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் மிகப்பெரிய பாவம். இதனுடைய தண்டனையை நாம் அடுத்து வரக்கூடிய மனித பிறவியிலே தான் அதை அனுபவிப்போம். அப்பொழுது கூட இந்த பிறவியிலே செய்த கெடுதல்கள் நமக்கு தெரியாது. நல்ல ஜோதிடர்கள், அனுபவமிக்க ஜோதிடர்கள் இதை பற்றி கூறினால்தான் உண்டு. அது மாதிரி முந்தைய பிறவிகளிலே உள்ள அந்த பாவங்களை நான் சொன்ன கிரகங்களின் அமைப்பு எந்த ஜாதகங்களில் இருக்கிறதோ, நான் சொன்ன எல்லாமே இருந்தால் கொடுமையாக இருக்கும். அதிலே சிலது மட்டும் இருந்தால் இவர்களுக்கு தாய் தந்தையினுடைய அனுசரணை தான் கிடைக்காதே தவிர்த்து மற்ற சொந்தக்காரர்களுடைய சேர்க்கையாலும் அவர்களுடைய பராமரிப்பினாலும் நமக்கு எல்லாம் கிடைத்துவிடும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்படியானால் அது என்னென்ன அமைப்பாக இருக்க முடியும்? இதற்கு தீர்வு தான் என்ன? அதற்கு என்ன பரிகாரம் என்றால், ஞாயிற்றுக்கிழமைகளிலே சூரியனாருக்கும் திங்கட்கிழமைகளிலே சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சோமநாதனான ஈஸ்வரனுக்கும் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகப்பெருமானுக்கும் விளக்கேற்றி வர, இது எவ்வளவு நாள் என்று கேட்கக்கூடாது. நம்முடைய ஆயுள் பரியந்தம் இதை செய்து வர நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகிக்கொண்டே வரும்.
அப்படியுமே அந்த முன் ஜன்மத்தினுடைய சாபங்களை முழுவதுமாக தீர்க்க முடியுமா என்றால் அது மிக மிக கடினம். அந்த சாபங்களினுடைய தாக்கத்தை சிறிதளவு குறைத்து கொள்ளலாம். அதனால் நான் சொன்ன பரிகாரங்களை செய்தால் இப்பொழுது நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற கெட்ட தீய பலன்களை சற்று குறைத்து கஷ்டமில்லாத வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இவை எல்லாவற்றிற்கும் மூல காரணமான விநாயகரை மறக்கக்கூடாது. ஆதி முதல் கடவுளான விநாயகருக்கு தினந்தோறும் விளக்கேற்றி வர நன்மை ஏற்படும். இன்னும் பிறவற்றை நாளைய பதிவிலே பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.